சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி. இன்றைக்கி வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். இது ஃபஸ்ட்டு நிலைவாசலில் பூஜை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து சாமி படத்துக்கிட்ட வந்து பூஜை பண்ணிக்கலாம். இங்கே இந்த பஞ்சமி நாளில் வந்து வாராகி அம்மனை நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் மனதார அம்மா வாங்கம்மா என்னோடய பிரச்சனை தீர்த்து வைங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அம்மாவோட அம்மா வந்து நம்மளுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாங்க. நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் இதில் வந்து வாராகி அம்மனுக்கு நான் வந்து பானகம் வச்சு வழிபாடு செஞ்சேன். என்கிட்ட ஃபோட்டோவோ சிலையோ எதுவுமே இல்லை. நான் வந்து ஒரு தீபம் வச்சு தான் அம்மா ஓட நாமத்தை சொல்லி நான் எப்பயுமே வழிபாடு செய்வேன். இது வரைக்கும் வந்து அம்மா எனக்கு எத்தனையோ பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுத்துருக்காங்க. அம்மாவுக்கு வந்து பானகத்தில் வந்து அதாவது தேன் கலந்து வச்சுருக்கிறேன். நம்ம எந்த நெய்வேத்தியம் வேணாலும் நமக்கு இஷ்டமானதை நம்மளால் முடிஞ்சதை நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு ஃபோட்டோ இல்லை சிலை இல்லை அப்படிங்கிற வ கவலைப்படாமல் ஒரு தீபம் ஏற்றி, ஒரு வடக்கு திசை பார்த்து ஒரு நெய் தீபம் ஏற்றி அம்மாவை மனசார வணங்கினோம் அப்படின்னாவே அம்மா வந்து அந்த தீப ஒளியில் வந்து நமக்கு காட்சி அளிப்பாங்க. இந்த மாதிரி என்னோடய வீட்டில் நான் அம்மாவை வந்து பல முறை வந்து தீப ஒளியில் வந்து நான் பார்த்துருக்குறேன். அதே போல் தான் இன்றைக்கி ரொம்ப பூஜையெல்லாம் முடித்து ரொம்ப நேரம் கழித்து வந்து நான் வந்து இந்த காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து எனக்கு அம்மா காட்சி கொடுத்தாங்க. நம்ம இப்போ கஷ்டங்கள் நான் எத்தனையோ கஷ்டத்துக்கு கஷ்டத்தில் வந்து நான் அம்மாவை மனசார அம்மா எனக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்குது எனக்கு தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனம் உருக வேண்டினேன் அப்படின்னாவே என்னுடைய பிரச்சனைகள் அப்படியே க டக்குன்னு வந்து அது இல்லாமல் போயிடும். இது மாதிரி இன்னும் பல மிராக்கள் எனக்கு நடந்திருக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி அம்மாவை வழி இந்த ஆசாட நவராத்திரி நாளில் வந்து பஞ்சமி தினத்தில் வந்து வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே அம்மாவுக்கு வந்து இரவு நேர பூஜை ரொம்ப பிடிக்கும். அதனால் ஏழு மணிக்கு மேலே ஒரு இந்த வடக்கு திசை பார்த்து நெய் தீபம் ஏற்றி, அதாவது உங்களால் என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வச்சு அம்மாவை வந்து மனசார வேண்டி உங்களோட குறைகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அம்மா அருள் புரிவாங்க. இந்த பஞ்சமி நாளில் வந்து வாராகி அம்மனுடைய அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருக்கணும். Thank you.